10 மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பல மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 26 மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருந்த நிலையில அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு 10 மாவட்டங்களில் மட்டுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது சற்று தீவிரமாக இருக்கும். மீதமுள்ள மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நமக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள்ல மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீவிரமாகிறத பார்க்கிறோம். எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழை பதிவாகும் என்பது குறித்தும் மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். சரியாக அதே போலவே நமக்கு மழை பொழிவும் பதிவாகியாச்சு. இன்னும் நமக்கு 2 நாட்கள், ஓரிரு நாட்கள் மட்டும் மழை பொழிவு சற்று வலுவானதாக மிக தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் வரப்போகிற நாட்கள் செப்டம்பர் 25 முதல் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்றோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல்ல வந்து ஸ்கிரீன்ல உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம சேனல் மூலயமா வாங்குறவங்களுக்கு சிறந்த சலுகைகளுமே இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மாணவர்களுக்கு தேவையான பொருட்களும் விற்பனை செய்யப்படுகிறது. இன்னும் நமக்கு நிறைய பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து தொடர்ந்து நம்ம சேல் பண்றோம். நீங்க மறக்காம வாங்கி பயன்பெறுங்க பெஸ்ட் டிஸ்கவுண்ட்லையுமே. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு இரவு மற்றும் நள்ளிரவில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா நாளைய தினங்கள் வரைக்கும் மழை பொழிவு தொடர்ந்து இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல மட்டும் மழை பொழிவு தீவிரம் அடையும். பெரும்பாலும் வட தமிழகத்திலேயே இந்த மழை வாய்ப்பு அதிகமாக இருக்கு. கனமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது செப்டம்பர் 25 நாளைய தினங்கள் வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதிகபட்சம் செப்டம்பர் 25 நாளை தினங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் நாட்கள் போக போக நமக்கு மழை வாய்ப்பு எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு வட தமிழ்நாட்டில தான் இந்த மழை வாய்ப்புகள் சற்று அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது வட தமிழகத்தில் சற்று கூடுதல் மழை பொழிவு கிடைக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்களான Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த 24 மணி நேரத்தில் நல்ல மழை பொழிவு குறிப்பா செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம், அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்திலும் அதிக மழை பொழிவு பதிவாயிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மிக தீவிரமான மழை பொழிவு பதிவானது.
வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். தொடர் மழை பொழிவு இதே பகுதிகளில் தான் நமக்கு மீண்டுமாக தீவிரமடைய போகுது. வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதுமாக இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து தீவிரமடையும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் பெரும்பாலும் மிதமான மழையாகவும் சில இடங்களில் கனமழை பெய்யும். குறிப்பா கடலூருடைய கடலோர பகுதி, புதுச்சேரி, காரைக்கால், மரக்காணம் போன்ற இடங்கள் இங்கெல்லாம் நமக்கு கனமழை கொஞ்சம் கூடுதலாக அதிகமாகவே நமக்கு பதிவாகும். மற்ற பகுதிகளை நம்ம பார்க்கணும். விழுப்புரம் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமழை வரை பதிவாக போகுது. அப்போ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் பரவலாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் நீடிக்கும். இரவு நள்ளிரவிலேயே அதிக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரத்துல நல்ல மழை வாய்ப்புகளும் அதிகமாக காத்திருக்கு. அதற்கான காரணத்தையும் நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். தினந்தோறும் நம்ம வானிலை அறிக்கை கேட்கிறவங்களுக்கு ஏன் இரவுல மட்டும் நமக்கு மழை வருது, பகல்லெல்லாம் நமக்கு மழை வருகிறது இல்லை அப்படிங்கிற காரணத்தை பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் நண்பர்களே, தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை, அதாவது வடகிழக்கு பருவக்காற்று கடல் பகுதியிலிருந்து நேரடியாக வீச தொடங்கும் போது காலை மற்றும் பகல் நேரங்கள்ல நிச்சயமாக நம்ம மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். இந்த பருவமழை தொடங்குற வரைக்கும் உங்களுக்கு இரவு நேரத்துல தான் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது. அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கிற இடங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக காணப்படும். ஏன்னா நிறைய இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா காத்திருக்கிறது. இரவு நேரத்துல நீங்க எதிர்பாருங்க. உள் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகள் இருக்கும். அதுல கனமழை கொஞ்சம் தீவிரமா பெய்யும் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள் இங்கதான் நமக்கு மழை வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து மிதமானதுலேருந்து கனமழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக உள் மாவட்டங்களை தொடர்ந்து கடலோர பகுதிகள், Chennai முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. டெல்டாவில் வந்து மிக கனமழை, அதிக கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் மிதமான மழை கண்டிப்பா இருக்கு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளில் உறுதியான மிதமான மழை பொழிவு கண்டிப்பா இருக்கு. அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை, கவலைப்படாதீங்க. மழை வருமா வராதா அப்படிலாம் சொல்லி கவலைப்படாதீங்க. டெல்டா பகுதிகள் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி மிதமான மழைக்கான வாய்ப்பு. அடுத்த மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போது நமக்கு அதிக மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும்.
அதனால ஆரம்பமே வடகிழக்கு பருவமழை ஆரம்பமே ஒரு மிக கனமழையோட தொடங்கி அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் புயல் சின்னங்களோட நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வலுவான புயல்கள், ஏன்னா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மற்ற எந்த ஒரு வருஷத்திலும் இல்லாத ஒரு வலுவான ஒரு புயல்கள் இந்த ஆண்டுல எதிர்பார்க்கிறோம், நிச்சயமாக இருக்கும். அதனால நிறைய நாடுகள், குறிப்பாக அமெரிக்க பகுதிகள், அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகள், இந்த இடத்துல உருவான ஒரு புயலை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தென்சீன கடல் பகுதிகளில் உருவான இரண்டு மிக முக்கியமான வரலாறு காணாத உலகமே பார்க்காத ஒரு அதிவேக அதிதீவிர புயல்கள் இந்த இரண்டு கடல் பகுதிகளில் உருவானதை பார்த்தோம். இதை வைத்து பார்க்கும்போது எந்த அளவிற்கு ஒவ்வொரு வருஷமும் புயலுடைய வேகத்தன்மை அதிகரிக்குது. ஏன்னா வங்கக்கடலுடைய வெப்பநிலை, கடல் பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் எந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நீங்க நம்ம பார்க்கணும். அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகட்டும், அதே மாதிரி தென்சீன கடல் பகுதியாகட்டும், அதனுடைய வெப்பநிலையை பொறுத்து தான் புயலுடைய வேகத்தன்மையும் ஒவ்வொரு வருஷமும் அதிகரிக்கிறது. அதே மாதிரி இந்த வருஷம் வங்கக்கடல் பகுதிகளிலும் இருக்கக்கூடிய வெப்பநிலை பொறுத்தே புயலுடைய வேகங்கள் கண்டிப்பாக அமையும். நிச்சயமாக அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இது குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்றோம். தற்போதைய நிலவரப்படி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் Tirunelveli யில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மிதமான மழை பொழிவு மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள், அதாவது ஏதேனும் சில பகுதிகளில் வேணா கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி 90% மிதமான மழையும் 10% சில இடங்களில் கனமழையுமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. குறிப்பா மலை பகுதிகளில் கனமழை சற்று தீவிரமாக காணப்படும். அதே போல மற்ற இடங்கள் Coimbatore உடைய நகர பகுதி மற்றும் நீலகிரியினுடைய கிழக்கு மற்றும் குறிப்பாக வடக்கு பகுதிகள், இங்க எல்லாமே நமக்கு மழை பொழிவுகள் மிதமான மழையாக, நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளை சில இடங்களில் கனமழையாக அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் நீலகிரி பொறுத்த வரைக்கும் நமக்கு இயல்பான ஒரு நிலைமை தான். இங்க வந்து நம்ம அதிக பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் ஏற்பட போறதில்லை. அதே மாதிரி Coimbatore ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் காணப்படக்கூடும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து எதிர்பாருங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில நேரங்கள் குறிப்பாக இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக கனமழை பொறுத்தவரை பகுதியாக தேனி மற்றும் தென்காசியில் மழை வாய்ப்புகள் பகுதியாக கணிசமாக அதிகரித்து காணப்படும். ஏன்னா நமக்கு அக்டோபர் மாதத்திலிருந்து மேற்கு தொடர்ச்சியில அதிக அளவு நமக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு நண்பர்களே. அதனால தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டங்களுக்குள்ள வந்துட்டோம். இனி வடகிழக்கு பருவமழை தான் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக அடுத்த 3 மாதங்களுக்கு இருக்க போகிறது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.